கள்வனின் தீராக்காதல் சங்கரேஸ்வரி, அத்தியாயம் பத்து. ஆதிகேசவன் அலுவலகத்தில் அமர்ந்து தன் வேலையை பார்த்து கொண்டிருக்க ஃபீல்டு விசிட் சென்ற மூத்த மகன் திரும்பி வந்தான். வாடா, முடிச்சிட்டியா? முடிச்சிட்டேன்பா. ஆமா, தருண் எங்க போனா? அடிக்கடி ஆபீஸ் வேற வரமாட்டிக்கானே. இப்ப எல்லாம் அவன் கொஞ்சம் வித்தியாசமா தாண்டா இருக்கான், என்னன்னு தெரியல. முதல்ல அவனுக்கு கால் பண்ணி இங்க வர சொல்லு என்க தந்தைக்கு அடியனாய் இருந்த கிஷோரும் தன் தம்பியை வர கூறினான். அடுத்த அரை மணி நேரத்தில் அவர்களின் முன்னே தருண் இருக்க தமையனும் தந்தையும் கேள்விகள் கேட்க ஆரம்பித்தனர். உன் மனசுல நீ என்னடா நினைச்சிட்டு இருக்க? அந்த பொண்ணை ஏன்டா அன்னைக்கு வந்து காப்பாத்துன? கேட்டா என்னென்னமோ காரணம் சொல்ற. தந்தை கேட்க, ஆபீஸ்க்கு வராம என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? ஆர் எஸ் நிறுவனம் இருக்கிற ஏரியால உன்னை அடிக்கடி பாக்குறத வர நம்மால சொல்லிக்கிட்டு இருக்கா, அப்படி என்னதான்டா பண்ற? அண்ணனும் அவன் பங்குக்கு கேட்டான். நம்ம நினைக்கிறது ஒன்னா இருந்தா நடக்கிறது ஒன்னா இருக்கு. என்னடா சொல்ற? அந்த சத்தியவதனி இறந்தத அப்படியே விடாம உங்க மருமக அதான் அந்த மகிழினி விசாரிக்காளாம். இதுல விசாரிக்க என்ன இருக்கு? என்ன இருக்கா? எப்படித்தான் அந்த அத்தை திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல செத்தாங்கன்னு விசாரிச்சுட்டு இருக்கா. உனக்கு யார் சொன்ன அந்த இன்ஃபர்மேஷனை? அந்த வீட்டு வேலை பாக்குற கேசவன் தான்ப்பா சொன்னான். ஒரு நாள் மொபைல்ல யாருக்கிட்டயோ பேசிட்டு இருந்தாளா மகிழினி, அதை கேட்டிருக்கான். அதுவும் போக ரிஜிஸ்டர் மேரேஜ், விஜய்க்கு தெரியாம வேலைக்காரி பொண்ணான மகிழினிய கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க அந்த சத்தியவதனி. ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியே கிடையாது. மத்தவங்க பார்வைக்கு நல்லா விளையாட்டு காட்டிட்டு இருக்காங்க. அதுவும் போக தன்னோட அத்தை இறந்ததுக்கு யார் காரணம் அப்படிங்கறத மகிழினி விசாரிச்சிட்டு இருக்காளாம். எனக்கு தனக்கு தெரிஞ்சதை பற்றி கூற, ஓ இவ்ளோ நடந்திருக்கா, அந்த சத்தியவதனி தனக்கு ஆபத்து வரும்னு தெரிஞ்சே அடுத்த தொழிலை பார்க்க ஆளை உருவாக்கி வச்சிருக்கா. அதான் நான் மிரட்டும் போதெல்லாம் ரொம்ப திமிரா இருந்தாலோ. இங்க பாருங்கடா, நம்ம கொடுத்த டார்ச்சர்ல ஹார்ட் அட்டாக் வந்து செத்தாங்கிற விஷயம் அவளுக்கு தெரியாம பாத்துக்கோங்க. தொழில் வட்டாரத்துல சத்தியவதினி அவளோட பேர் நிலைக்கணும்னு நினைச்சிருக்கா. உம் ஆமாப்பா. எனக்கு ஒரு சந்தேகம், எப்பவும் எதுக்கும் பயப்படாம தைரியமா இருக்கிற சத்தியவதனி நம்ம மிரட்டினதுக்கா போய் பயந்துருக்கோம்? கிஷோர் யோசனையாய் கேட்க, மகனை பகடையா வச்சு மிரட்டணும்ல, அதனால கூட இருக்கலாம். அப்பா, ஒருவேளை நீங்களும் உங்க பார்ட்னர்ஸும் சேர்ந்து வேற ஏதாவது பண்ணீங்களா? ஏன்னா எதுக்காக நீங்க போலீஸ் கிட்ட விசாரிக்க வேண்டாம்னு சொன்னீங்க? தருண் கேட்க தன்னையே சந்தேகம் கொண்ட மகனை முறைத்தாரே தவிர பதில் எதுவும் கூறவில்லை. சரி சரி, நடக்கிறது நடக்கும், போய் வேலையை பாருங்க ரெண்டு பேரும் மகன்களிடம் கூறி அனுப்பி வைக்க முயல இருவரும் வெளியேற தருணுக்கு தந்தை ஏன் பதில் கூறவில்லை என்று சந்தேகம். மகிழினி அன்று அலுவலகம் செல்ல அனைவருமே அவளை வித்தியாசமாகத்தான் கண்டனர். ஏன் இந்த பார்வை என காரணம் தெரிந்தும் அவர்கள் ஒவ்வொருவரிடம் நான் அப்படி பண்ணலன்னு சொல்லிக் கொண்டா இருக்க முடியும்? இருக்கையில் அமர்ந்து முதலில் தனக்கு வந்த மெயிலை பார்க்க பின் அக்கௌண்ட்ஸ் பார்த்து கொண்டிருக்கும் போதுதான் தெரிந்தது தான் கொடுத்த இரண்டு கோடிகளை விஜயநேத்திரன் எடுத்து விட்டான் என்று.
இவனுக்கு கார் வாங்க ரெண்டு கோடியா? ஏன் தான் அத்தை இப்படி இந்த கிராதகன் கிட்ட என்னை மாட்டி விட்டுட்டு போயிட்டாங்களோ? ச்சே, நீங்க கொடுத்த இந்த பொறுப்பை சமாளிச்சிடலாம் அத்தை. ஆனா உங்க மகனை நான் எப்படி ஹேண்டில் பண்ணுவேன் சொல்லுங்க? கல்யாணம் பண்ண போறானா என்ன? சின்ன பிள்ளை மாதிரி அவனை நீ தான் பாத்துக்கணும்னு சொல்லிட்டீங்க. இருந்தாலும் மனசுல அடிக்கடி ஒரு எண்ணம் வருது அத்தை, நானும் உங்களை மாதிரியே விஜய்க்கு செல்லம் கொடுக்கணும். அக்கௌண்ட் பிளாக் பண்ண மறுபடியும் ஓபன் பண்ணி விட்டேன். ரெண்டு கோடி தரமாட்டேன்னு சொன்னேன், இப்ப கொடுத்துட்டேன். இங்க பாருங்க, நீங்க எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு தானே இருக்கீங்க அத்தை, ஒழுங்கா உதவி பண்ணுங்க எனக்கு சொல்லிட்டேன் என செல்ல மிரட்டல் ஒன்றை மனதோடு அத்தையிடம் வைத்துவிட்டு வேலையை கவனித்தாள். மாலை நேரம் போல் அனுமதி வாங்கி ராமமூர்த்தி உள்ளே நுழைய, என்னாச்சு, எதுக்கு ஒரு மாதிரியா பதட்டமா இருக்கீங்க கேட்க, மேடம் ஸ்டீல் ஃபேக்டரியில வேலை பாக்குறவங்க எல்லாரும் சம்பளத்தை ரெண்டு மூணு வருஷமா ஏத்தி கொடுக்கல, இந்த வருஷமாவது ஏத்தி கொடுங்கன்னு சொல்லி பிரச்சனை பண்றாங்க. எப்பயில இருந்து பிரச்சனை பண்றாங்க? இன்னைக்கு காலையில இருந்து யாருமே வேலை பார்க்கல மேடம். மேனேஜர் சூப்பர்வைசர் எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? யூனியன் லீடர் கிட்ட பேசி பார்க்க வேண்டியதானே? எல்லாமே பேசி பார்த்தாச்சு மேடம், ஒரு நாள் வேலையே போச்சு. அப்ப நீங்க ஏன் இது காலையில என்கிட்ட வந்து சொல்லியிருக்கணும், இப்ப வந்து சொல்றீங்க? சாரி மேடம், எனக்கே இன்ஃபர்மேஷன் இப்பதான் வந்தது. நம்மளோட ஃபேக்டரியில சின்னது தானே, பில்டிங்கான இரும்பு கம்பி மட்டும் தானே தயாரிக்கிறோம். சர்க்குலேஷன் எல்லாம் எப்படி? மொத்தம் எத்தனை பேர் ஸ்டீல் ஃபேக்டரியில ஒர்க் பண்றாங்க? அது எப்படி ரெண்டாயிரத்துக்கு மேல வேலை பாக்குறாங்க மேடம்? அப்ப உங்களுக்கு உறுதியா தெரியாது அது என்ன ரெண்டாயிரத்துக்கு மேல? இல்ல மேடம், அது வந்து தயங்கவே, நீங்க நாளைக்கு ஒர்க்கர்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே என்கிட்ட மேனேஜரை கொண்டு வர சொல்லுங்க, சரியா? நான் ப்ராசஸ் பண்றேன்னு கால் பண்ணி வேலை பார்க்குறவங்க கிட்ட இப்ப சொல்லுங்க. ஓகே மேடம் என கூறி வெளியே சென்று விட்டார் ராமமூர்த்தி. வெளியே வந்து மேனேஜரை அழைத்து டீட்டெயில்ஸ் கொண்டு வர சொன்னதாக மட்டும் கூறியவர் பின்பாதியை வேணுமென்றே கூறவில்லை. இப்போதெல்லாம் வெகு தாமதமாக வீட்டுக்கு வந்தவாறு இருந்தான் விஜய் நேத்ரன். அதுவும் முன்புக்கு இப்போது குடிப்பது நின்றது போல் இருக்க கள்ளத்தனமாக எதுவும் செய்கிறானா என்ற யோசனையைத்தான் அவனை நோக்கி வைத்தாள். அப்படி ஒன்றும் அவன் வராது போக ஹாலில் இருந்த சோஃபாவில் உண்டு முடித்து யோசனையோடு அமர்ந்திருந்தாள் மகிழினி. ஒரு இடத்துல பிரச்சனை பண்றாங்க, சம்பளத்தை கூட்டிடலாம் சரி, ஆனா இப்படி பண்ணா அதை பார்த்துட்டு பேப்பர் ஃபேக்டரி, ஆபீஸ் எம்ப்ளாயி எல்லாருமே கேட்டா என்ன பண்ண? நான் இந்த இடத்துல இருந்து யோசிக்கிறத விட அத்தை இருந்தா இப்ப இந்த இடத்துல என்ன யோசிச்சிருப்பாங்க? மனம் நினைக்க மனசாட்சியோ என்ன பண்ணிருப்பாங்க? முதல்ல மிரட்டி பார்த்திருப்பாங்க, அப்புறம் பேசி பார்த்திருப்பாங்க, ரெண்டுமே சரிப்பட்டு வரலன்னா சொன்னதை செஞ்சிருப்பாங்க. வேலை பார்க்கறவங்க ரொம்ப முக்கியம்தான், இதனால நமக்கு நஷ்டமும் வரப்போறதில்ல, பேர் புகழ் இருந்தாதான் லாபம் தன்னால வரப்போகுதுன்னு சொல்லுவாங்க. பதில் கூறியது அவளின் மனசாட்சி.
ஆனா நான் உங்க பேரே கெடுத்துட்டேன்ல அத்தை. இப்ப எப்படி என்னால நீங்க சம்பாரிச்ச பேரை திருப்ப எடுக்க முடியும்? என்னை ட்ரிங்க்ஸ் பண்ண வச்சதே அவங்க மூணு பேரு தான், நல்லாவே தெரியும். ஆனா என்ன பண்ணி நான் நிரூபிக்க முடியும்? யோசிக்க, அடியே நீ என்னத்தை நினைச்சுக்கிட்டு இருக்க? இருக்கிற பிரச்சனையை முதல்ல இப்ப சரி பண்ணு. மனம் குரலிடவே மறுபடியும் யோசனைக்குள்ளே புகுந்தாள். அந்த நேரம் உள்ளே வந்த விஜயநேத்திரன் அவளை கண்டு அருகில் வந்தான். எனக்கு பணம் வேணும் என்க. பெருமூச்சு விட்டவளோ, இருக்கிற பிரச்சனையில இது வேறையா மனதிற்குள் நினைத்து, நீங்க ஆபீஸ் பக்கம் வந்து இந்த பொறுப்பை எடுத்து பார்க்க வேண்டியதானே? ஐயர்வோடும் கோபமோடும் கேட்டாள். அது ஒன்னும் நானா கஷ்டப்பட்டு உருவாக்குனது இல்லை, என் தாத்தா அம்மா அப்பா எல்லாரும் சேர்ந்து உருவாக்குனது. அதனால என்ன? விருப்பம் இல்லைன்னா விட்டு. என் அம்மாவே இந்த விஷயத்துல கட்டாயப்படுத்தினது இல்லை என்ன. நம்மளோட மேரேஜ் அரேஞ்ச்மெண்ட்டுக்கு செக்ல சைன் பண்ணி பணம் கொடு. வாட், மேரேஜுக்கா? சரி, எவ்வளவு வேணும் என கேட்டதுல திருமணத்திற்கு ஒத்துக்கொண்டதை அவன் அறிந்து விட்டான். ஆனால் அவளோ உணரவில்லை. நீ சைன் பண்ணி கொடு, எவ்வளவு அப்படிங்கறத நான் பாத்துக்கிறேன். சரி, இன்னைக்கு அந்த ரெண்டு கோடியை நீங்க வித்ட்ரா பண்ணிருக்கீங்க, கார் வாங்கிட்டீங்களா? அது உனக்கு தேவையே இல்லாத விஷயம் கூறிவிட்டு விலகி சென்றவனோ பின் என்ன நினைத்தானோ மறுபடியும் அவளின் முன்னே வந்தான். என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா? யதார்த்தமாக கேட்டாலுமே அவனின் இந்த சின்ன அக்கறையான வார்த்தை மகளின் மனதினை வருடியது. ஆமா, என்ன பிரச்சனை? நீ ட்ரிங்க்ஸ் பண்ணதை பார்த்து வெளியில யாரும் எதுவும் சொன்னாங்களா? சேச்சே, அதெல்லாம் பிரச்சனையே இல்லைங்க. இப்போ ஃபேக்டரியில என ஆரம்பித்து தன் மனதில் இருந்த குழப்பம் வரை கூறினாள். இவ்வளவுதானா? Very simple. பணம் நமக்கு முக்கியம்தான் அப்படிங்கிற போது சம்பளத்தை உயர்த்தி கொடுக்கலாம். வாங்குற சம்பளத்துல ஜஸ்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும் ஏத்தி கொடு. பத்தாதுன்னு சொல்ல வரும்போது எல்லாருக்கும் அவங்களோட ஃபேமிலி பர்ஃபார்மன்ஸ் சேர்த்து இன்சூரன்ஸ் மாதிரி பண்ணி தரலான்னு சொல்லிடு. சடனா தங்களோட குடும்பத்துக்கு ஏதாவது ஆனா ஒரு செக்யூர்ட் லைஃப் வாழ்க்கை அப்படிங்கிறத நம்பிக்கை கொடு. வேலை பார்க்குற எல்லாரும் இதை பண்ணு. அப்புறம் ஃபேக்டரியில தேவையான வசதிகள் என்னன்னு வேணும்னு நீயே நேர்ல போய் கேட்டு அதையும் செஞ்சு கொடு. இதை நீ பண்ணி அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்ட அப்படின்னா ஒர்க்கர்ஸ் ஸ்ட்ரைக் ப்ராப்ளம் என்னைக்குமே வராது. ரொம்ப சம்பாரிச்சா இன்கம் டேக்ஸ் கூட கொஞ்சம் கட்டுறதுக்கு இப்படி பண்ணிடலாம்ல என எளிதாக யோசிக்காது நொடியில் கூறிவிட்டு மாடி ஏறி சென்றுவிட பிரமிப்பாய் உணர்ந்தாள். பாறைக்குள்ளே ஈரம் இருக்கும் என்பது போல் மற்றவர்களை பற்றியும் இவன் நினைப்பானா? தொழிலாளிகளுக்கு மட்டுமல்லாது அவர்களின் குடும்பத்திற்கும் சேர்த்து அல்லவா செய்ய சொல்கிறான். அதைவிட சட்டென ஏதோ அனுபவம் இருப்பது போல் கூறுகிறானே, அது எப்படி?
அலுவலகத்தை பற்றிய டென்ஷன் முடிந்துவிட மனமோ அவனால் இலகுவாவதைப் போல் உணர்ந்தது. தன் அறையில் வந்து படுக்கையில் விழுந்தவனுக்கு அப்படி ஒரு அசதியும் அயர்வும். திரும்பி படுக்க அன்னையின் புகைப்படம், அதன் அருகே அவர் தனக்காக கொடுத்துவிட்டு சென்ற பொக்கிஷமான கனவுகள் நிறைந்த டைரி. அதனை கண்டவனின் இதழ்களிலோ விரிய மலர்ந்து கசந்து போன கடந்த காலத்திற்கு சென்றது நினைவுகள். அன்னையின் புகைப்படத்தை கண்டதுமே அவனின் நினைவுகள் அனைத்தும், சீக்கிரமே எல்லாம் நல்லபடியா முடியும்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு ஒரு நல்ல மகனா இல்லாம போய் உங்களை இழந்துட்டேம்மா. ஆனா நீங்க அமைச்சு கொடுத்த இந்த வாழ்க்கை என் அம்மாவை நான் இழக்க மாட்டேம்மா மனதோடு கூறிக்கொண்டான். அன்னையின் இறந்ததற்கு பின் ஒரு காரணம் இருக்கிறது. அதனை கண்டுபிடிக்க வேண்டும். அன்னையின் ஆசையும் நிறைவேற்ற வேண்டும். இத்தனை நாட்களில் மகிழினி மட்டும் உடன் இல்லாமல் துணையாக இல்லாமல் போயிருந்தால் எப்படி சமாளித்திருப்பார் தன் அன்னை? மலர்ந்த நினைவாய் முதல் முறையாக அவளாக தன்னை அழைத்த அழைப்பும் நினைவுக்கு வந்தது. விஜய் அண்ணா, அம்மா உங்களை சாப்பிட கூப்பிட்டாங்க என்க அண்ணா என்ற வார்த்தையில் எரிச்சல் கொண்டவனின் விலைகள் தன் சிறு வயது உடையை அவள் அணிந்திருப்பதை கண்டது. உன்னை யார் என் ட்ரெஸ் போட சொன்னது, கலட்டு முதல்ல என மிரட்டி அவளின் இரட்ட ஜடையை பிடித்து இழுக்க பயந்து நடுங்கி அழுகையோடு ஓடிவிட்டாள். விஜயின் தாத்தா அவனுக்காக நகை தேர்ந்தெடுக்க நகை கடைக்காரரை வர கூறினார். அப்போது தோடு அணியாதிருந்த மகிழினிக்கு மறுபடியும் காது குத்தி கம்மல் போட நினைத்தனர். அவளோ அதனை கேட்ட நொடியே பயத்தோடு வீடு முழுவதும் ஓட உள்ளே நுழைந்த விஜயனின் பின்னால் அவனை இறுக்கி பிடித்து ஒளிந்து நிற்கவே பிடித்து கொடுத்தான். தம்பி, நல்லா இறுக்கமா பாப்பாவை பிடிச்சுக்கோ தம்பி என கூற அவளுக்கு வலிக்கட்டுமே என்ற நினைப்பில் அவனும் பிடிக்க கம்மல் போட்டுவிட ஒரே அழுகை. விஜயின் மனமோ குதூகலித்தது. மெல்லிய கொலுசொலி ஓசை கேட்க மாடிப்பரியில் ஏறி இறங்கி விளையாடும் அவளின் செயல், தன் அன்னையின் மடியில் அமர்ந்து அவருக்கு எழுத சொல்லிக் கொடுத்த பாவனை, இதையெல்லாம் இப்போது கண்களுக்கு முன்னே நடப்பது போல் இருக்கவே இதழில் புன்னகை அரும்ப சிரித்தான் விஜயநேத்திரன். விஜயநேத்திரன் கூறியது போன்றே தொழிலாளியிடம் தானே சென்று நேரில் பேசி சம்பள உயர்வையும் நிறுவன சார்பான இன்சூரன்ஸ் இரண்டையுமே கூறினாள். அதனை கேட்ட அடுத்த நொடியே தொழிலாளியின் மனம் நிறைவு பெற வேலையை தொடர ஆரம்பித்தனர். கொழுந்துவிட்டு எரியும் என நினைத்த நெருப்பு புஸ்வானமாகியதில் வரதன், விநாயகம், ஆதிகேசவன் மூவருக்குமே ஆத்திரம்தான். அடுத்த வருமான வரி துறையை ஏவி விட்டு பார்க்க அவர்கள் அறியாத ஒன்று மகிழினிக்கு ஆடிட்டிங் வேலையும் நன்றாக தெரியும் என்று வீடு முதற்கொண்டு ஃபேக்டரி அலுவலகம் வரை இரண்டு நாட்கள் சோதனை செய்தனர். இதில் சிக்கி விடுவார்கள், ஆர் எஸ் பெயர் கெட்டுவிடும் என்று எதிர்பார்த்திருக்க மூணாவது நாள் அனைத்தும் செய்திகளிலும் வருமானத்துறையினர் அதரங்களில் இருந்து நற்பெயர்தான் வந்தது.
விஜயநேத்திரன் முற்றிலுமே வேறொருவனாக மாறியிருந்தான். கல்வனாகவே இருந்தாலும் இப்போது மகிழினிக்கு தீரா காதலனாய் மாறியிருந்தான். அதன் முதற்படிதான் திருமண ஏற்பாடு. தருணின் நினைப்பு என்ன என்பதை அறிந்தே விரைவில் தங்களின் திருமணத்தை முறைப்படி நடத்த முடிவு செய்தான். இனி இவர்களை நம்பி பிரயோஜனமில்லை என நினைத்தவனோ தன்னோடு பள்ளியில் படித்த நண்பன் ஒருவன் கிரைம் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்டில் பணிபுரிய அவரிடம் தனக்கு வந்த குறுஞ்செய்தி, அன்னையின் காகிதம், அவரின் மொபைல் ஹெல்த் ரிப்போர்ட் மிஸ் ஆனது வரை அனைத்தையும் கூறி விசாரணை செய்ய வைத்தான். பின் விநாயகம் மகன் வரவேற்பு நடந்த ஹோட்டலுக்கு சென்றவனோ பணத்தினை பயன்படுத்தி மிரட்டி அன்று நடந்த அனைத்தையும் சிசிடிவி வழியாக மகிழினியின் நடவடிக்கைகளை கண்டான். தருண் வந்து பேசும் காட்சி இருக்க அதன் பின் தான் பெரியப்பா மற்றும் இன்னும் இருவரோடு பேசிக் கொண்டிருக்க ஹோட்டலில் வேலை செய்யும் ஒருவன் வந்து ஜூஸ் கொடுக்க வாங்கினர். ஆதிகேசவன் ஒன்றை எடுத்து மகிழினியிடம் கொடுக்க அதனை வாங்கி அவர்களோடு சேர்ந்து அவளும் பருகினாள். அதுவரை அங்கு சென்று தண்ணீர் கூட குடிக்கவில்லை. அதன் பின்பு அப்படித்தான் இருந்தது. அப்படியென்றால் அதில்தான் ஏதோ கலந்திருக்கிறார்கள் என்பது புரிந்தது. பேரை கெடுக்க மட்டமான யோசனை பண்ணியிருக்காங்களா மனதில் நினைத்து கோஷலை பேசிய நம்பரான வேந்தனின் கைபேசிற்கு அழைத்து தகவல் சொல்லி வர கூறினான். அடுத்த அரை மணி நேரத்தில் வேந்தனும் வந்து தன் அதிகாரத்தை பயன்படுத்தி விசாரிக்க ஜூஸ் கொடுத்தவனோ விநாயகம் குடிப்பதற்கு கேட்டார், அதனாலே எடுத்து வந்தேன் என அடித்தாங்காது கூறினான். அப்போ மீடியா முன்னாடி அன்னைக்கு நடந்ததை சொல்லு, அப்பதான் நான் உன்னை விடுவேண்டா வேந்தன் மிரட்ட செய்தியாளர்கள் அனைவரின் முன் விஜயநேத்திரன் சொன்னது போன்றே கூறினான். ஆர் எஸ் நிறுவனத்தோட எம்டி மேடம் அவங்களுக்கு சரக்கு கொடுத்தது நான் தான். வேற ஒருத்தர் மது வேணும்னு சொல்லி ஜூஸ் கலந்து கொடுக்க சொன்னாரு. அதை கொடுக்க போகும்போதுதான் தெரியாம நான் அவங்களுக்கு கொடுத்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க மேடம் என மகிழினியிடம் மீடியா வழியாக மன்னிப்பு கேட்டான். இதனால் மகிழினிக்கு மட்டுமல்லாது அனைவருக்குமே தெரிய வேண்டும் என நினைத்தான் விஜயநேத்திரன். வேந்தனோ அவனிடம், எதுக்கு நீ இவன்கிட்ட இப்படி சொல்ல சொன்ன? ரிசப்ஷன் ஏற்பாடு பண்ண விநாயகன் தான் பண்ண சொன்னாருன்னு உண்மையை சொல்ல சொன்னா அவனை சேர்ந்து நான் ஜெயில போட்டிருப்பேன்ல ஆத்திரமாய் அண்ணன் வேந்தன் கேட்க, வேண்டாம், அப்புறம் அதை மனசுல வச்சுட்டு மகிழினிக்கு தான் மறுபடியும் பிரச்சனை கொடுப்பாங்க என்க விஜயனை ஆச்சரியமாகத்தான் கண்டான் வேந்தன். எப்படியாவது ஆர் எஸ் நிறுவனத்தை கீழ்த்தள்ள வேண்டும் என நினைத்துக் கொண்டிருக்க மகிழினியும் அவளின் நிறுவனத்தை உயர்த்தி விடுவது போல் இந்த செய்தி வெளியாக கட்டுக்கடுப்போடு இருந்தனர். இது நல்லவேளை தங்களின் பெயர் அடிபடவில்லை என்ற எண்ணமும் அவர்களுக்கு இருந்தது. இனி என்ன செய்ய திட்டம் தீட்ட ஆரம்பித்தனர் மூவரும். அலுவலகத்தில் அமர்ந்து வேலையில் இருந்த மகிழினி செய்திகள் தன்னை பற்றி வெளியான விஷயத்தை கண்டாள். ஹோட்டலில் வேலை செய்பவன் கூற அருகில் தன் அண்ணன் நிற்கவே உடனே தன் அண்ணனுக்கு அழைத்தாள். ரொம்ப thanks அண்ணா, ஏகப்பட்ட பிரச்சனை என்ன சுத்தி ஓடுது, நல்ல வேளை எனக்கு கொஞ்சம் ரிலீஃப் ஆன மாதிரி இருக்கு இந்த நியூஸ் கேட்டு.
விஜய் தான் இதெல்லாம் பண்ணது, நான் இல்ல. என்ன சொல்ற? விஜயா உன் பக்கத்துல தான் இருக்காங்களா இப்போ? இல்லம்மா, போயிட்டான். ஆனா அவன் அவன்கிட்ட இப்போ ரொம்ப மாற்றம் வந்த மாதிரி இருக்கு. என்கிட்ட ஃப்ரெண்ட்லியா பேசினான். உண்மையா வாண்ணா? ஆமா மகிழ், எனக்கு வேலை இருக்கு, நான் நைட் பேசுறேம்மா என கூறி அழைப்பினை துண்டித்து விட இந்த ஒரு வாரத்தில் அவனிடம் இருந்த மாற்றம் உடனிருந்த அவளும் அறிந்ததே இருந்தாள். வீட்டுக்கு தாமதமாக வருகிறான். தன்னிடம் முன்பு போல் கோபப்படவில்லை. பணம் வேணுமென்றாலும் என்ன தேவை என கேட்டு வாங்குகிறான். எப்படி திடீரென இந்த மாற்றம்? தனக்குள்ளே கேட்டுக்கொண்டாள். இரவில் அவனுக்காக காத்திருக்க பத்து மணி போல் அசதியோடு விஜயநேத்திரன் உள்ளே நுழைய நன்றி கூறினாள். Thanks. எதுக்கு? இல்ல இன்னைக்கு அந்த நியூஸ், அதுக்கு நீங்க தானே காரணம். ஓ சரி என கூறி அங்கிருந்து சென்றுவிட ஏமாற்ற உணர்வோடு நின்றாள் மகிழினி. அவனிடம் என்ன எதிர்பார்த்தோம், எதுக்கு இந்த ஏமாற்ற உணர்வு தெரியவில்லை. ஆனால் அவன் விலகிச் சென்றது காயம் கொண்டதைப் போல் கண்ணீரிலே நின்றாள். நாட்கள் செல்ல இருள் சூழ போகும் நேரம் வீட்டுக்கு செல்வதற்கு அலுவலகத்து அலுவலகத்தை விட்டு வெளியே வந்த மகிழினியின் முன்னால் தன் காரினை சடன் பிரேக்கிட்டு நிறுத்தினான் தருண். ஒரு நொடி பயந்து அதிர்ந்தவளோ திரும்பி காண வந்த வேகத்தோடு இறங்கியவனோ, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் வா. கரம் தொட்டு உரிமையாய் அழைக்க, என்ன பண்றீங்க நீங்க, விடுங்க என்ன. இவனை கண்டாலே ஒரு அருவருப்பு. இதில் தொட்டு பேசி அழைத்தால் ஏற்க முடியுமா என்ன? தன் பலம் கொண்டு உதறியவளோ, இப்படித்தான் பிஹேவ் பண்ணுவீங்களா? எரிந்து விழ இருவருக்கும் திருமணம் என்ற செய்தியை கேசவன் மூலம் கேட்டதிலே உச்சத்தில் இருந்தவன் இப்போது இவள் உதாசீனப்படுத்தவும் சீர ஆரம்பித்தான். ஓ, நான் தொட்டா மட்டும் கசக்குது, அவன் தொட்டா இனிக்குமா? வார்த்தைய பார்த்து பேசுங்க. என்னத்தடி பார்த்து பேச? உன்னையெல்லாம் அன்னைக்கு ராத்திரியே என் கட்டுப்பாட்டுல கொண்டு வந்து அனுபவிச்சிருக்கணும். போனா போகுதுன்னு விட்டேன் பாரு. என்ன சொல்லணும்? இங்க பாரு, இப்ப சொல்ற, நீ மட்டும் அந்த விஜயனை கல்யாணம் பண்ணுன அவன் உயிரோட இருக்க மாட்டான். அப்புறம் அவன் அம்மாவை அனுப்பி வச்ச இடத்துக்கே அவனையும் அனுப்பி வைக்க வேண்டியதா இருக்கும், பாத்துக்கோ. நீ எப்போ என் பார்வையில விழுந்தையோ அப்பவே எனக்கு சொந்தம். சும்மா எல்லார் மாதிரியும் என் காதல பொரிய வச்சு உன்னை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன்டி. இன்னும் ஒரு வாரத்துல நீயா என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுற. அப்படி சொல்லல அந்த விஜய துடிக்க வச்சு கொள்ளுவேன். மிரட்டலாய் கர்ஜித்து விட்டு காரில் ஏறி சென்றான். இது என்ன புது பிரச்சனை? தருண் பேசி சென்றது மழை பொழிந்து ஓய்ந்தது போல் இருந்தது. நானா விஜயை திருமணம் செய்து கொள்ள நினைக்கிறேன்? அவனாகத்தானே இந்த திருமணத்தை ஏற்பாடு செய்கிறான். இதில் இவன் தன்னை நினைக்கும் போதே அவன் அம்மா மாதிரியே என்ற வார்த்தை செவியையும் மனதையும் தீண்டியது.
வேகமாய் மறுபடியும் அலுவலகத்திற்குள் நுழைந்தவளோ அன்று தன் அண்ணன் கொடுத்த ஆடியோ கிளிப்பை போட்டு பார்த்தாள். அது இரண்டாவது கால் ஆதிகேசவனின் குரல் என்பதை இப்போது புரிந்து கொண்டாள். இதை ஏன் அன்னைக்கே அவர்கிட்ட நேர்ல பேசும்போது என்னால கண்டுபிடிக்க முடியல? அப்போ இப்ப தருண் சொன்ன மாதிரியே இவங்க தான் என் அத்தை இறந்ததுக்கு காரணமா? அதிர்வோடு திகைத்து போனவளோ உடனே தன் அண்ணனுக்கு அழைத்தாள். வேந்தனும் அழைப்பினை எடுத்ததும் நடந்த அனைத்தையும் கூறி, அண்ணா எனக்கு இவங்க மேலதான் சந்தேகமா இருக்கு. முதல் முறையா தருணை பார்க்கும்போது உனக்கு எதுக்கு இதெல்லாம், ஒழுங்கு அந்த தொழிலை விட்டு போயிருன்னு மிரட்டினா. இப்ப கூட விஜய அவங்க அம்மா அனுப்புன மாதிரியே அனுப்பிடுவேன்னு சொல்லி மிரட்டிட்டு போறான் என தவிப்போடு கூறினாள். திடீர்னு எதுக்காக வந்தா? அது அது வந்து அண்ணா என்று அண்ணனிடம் தருணின் மிரட்டலை பற்றி கூற ஆத்திரமோடு அதனை கேட்டான். சரிம்மா, ரகசியமா இருக்கிற ஆளுங்க கிட்ட முதல்ல ஃபாலோ பண்ணி இதை விசாரிக்க சொல்றேன். நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோ. எதுக்கும் விஜய் கிட்ட இதை சொல்லி வச்சிருமா. எதுக்கு அண்ணா அவர்கிட்ட? சொன்னதை மட்டும் செய்மா என்றதும் அவளும் சரி என்றாள். வேந்தனின் மனமோ தருணை பற்றி மகிழினி விஜய் நேத்திரனிடம் கூறினாள். தன்னை விட அவன் தங்கையை கவனித்துக் கொள்வான் என்ற எண்ணம். எப்படி விஜயின் மீது நம்பிக்கை வந்ததெல்லாம் தெரியாது. ஆனால் நம்பினான் வேந்தன். இரவு நேரம் போல் விஜய் நேத்திரன் வீட்டுக்கு வந்ததுமே தருண் வந்து பேசி மிரட்டி சென்றதை கூறியவளோ, கொஞ்சம் கவனமாயிருங்க விஜய் தவிப்போடு கூற தன்னை நினைத்து அவள் தவிக்கும் தவிப்பு குளிர் நீருக்குள் கொதித்தது போன்று உணர்ந்தான். அமைதியை கண்டவளோ, என்னாச்சு உங்களுக்கு? விழிகள் துடிக்க கேட்க அவளின் கரங்களை இதமாக பற்றியவனும், ஒன்னில்ல, என்ன மன்னிச்சிரு. எங்க எதுக்கு? உன்னை நம்பாம புரிஞ்சுக்காம இது நாள் வரை இருந்ததுக்கு. என் அம்மாவோட இறப்ப பத்தி நீ என்ன நினைக்கிற? ஏன்னா நீ இதை விசாரிக்கிறேன்னு எனக்கு தெரியும். உனக்கு தெரிஞ்சதை நீ சொல்ல என்க. அவளின் அவனின் மனமும் மாலையில் அழைப்பு விடுத்த இன்வெஸ்டிகேஷன் நண்பன் கூறியதை நினைத்து இப்போது இவளிடம் கேட்டதையும் நினைத்தது. விசாரிக்கிறேன் என்ற பெயரில் இவனுக்கு எதுவும் ஆபத்து வந்துவிட்டால்? தருண் மிரட்டி சென்ற வார்த்தைகள் தான் அவளுக்குள் ஆழமாக பதிந்திருந்தது. ஆதிகேசவன் அவர்களின் மகனும் சேர்ந்துதான் அத்தையின் இறப்பிற்கு காரணம் என கூறி பின் இவன் சென்று பிரச்சனை செய்து அவர்கள் எதுவும் இவனை செய்துவிட்டால் நினைக்கும் நொடியே ஈரக்குலையே நடுங்கும் உணர்வு. வேந்தனும் தானும் சேர்ந்து என்னென்ன முயற்சி மேற்கொண்டும் இன்னும் முதல் படியில் நிற்கவே அனைத்தையும் கூறினாள். உண்மை தெரியாமல் எதுவும் முழுமையாக கூற வேண்டாம் என ஒரு சில விஷயங்களை மட்டும் மறைத்து விட்டாள். சரி, ஓகே, குட் நைட் கூறியவனோ மாடி ஏறி சென்று விட நிம்மதியாய் மூச்சு விட்டாள் மகிழினி. விஜயநேத்திரனுக்கு இவள் முழு உண்மையை தன்னிடம் கூறவில்லை என்பது அவளின் முக அசைவிலே நன்கு புரிந்தது.
மறுநாள் காலை பொழுதில் அலுவலகம் செல்ல கிளம்பிக் கொண்டிருந்த மகிழினிக்கு அவளின் அண்ணனிடமிருந்து அழைப்பு வந்தது. முக்கியமான தகவல் ஒன்று கிடைத்திருக்க உடனே தான் கூறும் நேரத்திற்கு விஜயையும் உடன் அழைத்துக் கொண்டு அவசரமாக வருமாறு கூற குழம்பி போய் நின்றாள் மகிழினி. நன்றி.